ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கம்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த பொருட்களை ஊற வைக்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் கம்பு, 50 கிராம் அரிசி, 50 கிராம் வந்து பச்சைப்பருப்பு, 50 கிராம் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா, உப்பு. அரிசி வந்து நீங்கள் பச்சரிசியும் சேர்க்கலாம், நான் புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி 8 மணி நேரம் எப்படி நம்ம ஊற வச்சு அரைப்போமோ அதே மாதிரி நைட்டு 8 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் உடனே இதை வந்து தோசையாக சுட்டுக்கலாம். அரைச்ச உடனே அரைச்சதுக்கப்புறம் புளிக்க வைக்கணுன்ற அவசியம்லாம் இது கிடையாது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காகவும் செஞ்சு இதை அடை மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து கம்பு தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்ருக்கேன் இன்றைக்கி. இந்த தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருந்தது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான வந்து சைட் டிஷ்க்கு வந்து நீங்கள் வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா பாதாம் சட்னி, இது 2 சட்னியில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ritu Sisters சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஹெல்த்தியான ரெசிபி வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.